ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளியில் கர்த்தரின் முகத்துடைய மேன்மையை குறித்து நாம் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. இந்த வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருக்கிற முகத்துடைய ஆசீர்வாதங்கள் என்ன? முதலாவதாக விடுதலை தருகிற அவருடைய முகம். யோபு 42ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த யோபின் முகத்தை பார்த்த பிற்பாடு யோபுக்கு இருந்த எல்லா விதமான போராட்டங்கள், அதாவது பலவீனத்தோடு இருந்தார், அவர் எல்லாவற்றையும் இழந்து காணப்பட்டார். ஆனால் ஆண்டவர் இந்த வசனத்திலே யோபின் முகத்தை பார்த்த பிற்பாடு யோபுவுக்கு முன்னிருந்த நிலைமையை காட்டிலும் 2 மடங்காக ஆசீர்வதித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக கிருபை கிடைக்கிறது. ஆண்டவருடைய முகம் நம்மை பார்க்கிற பொழுது நமக்கு கிருபை உண்டாயிருக்கிறது. எண்ணாகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 25வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். அதாவது தகுதி இல்லாதவனுக்கு பாராட்டுகிற அந்த மேன்மையான கிருபை நமக்கு உண்டாயிருக்கிறது. மூன்றாவதாக சமாதானம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. ஆண்டவருடைய முகம் நம்மை பார்க்கும் பொழுது நமக்கு சமாதானம் உண்டாகிறதாக இருக்கிறது. நான்காவதாக இளைப்பாறுதல். யாத்திரையாகமம் 33ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்திலே, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். இதில் சமூகம் என்பது முகம். அவருடைய முகம் நம்ம மீது இருக்கும் பொழுது நமக்கு அவர் இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். கடைசியாக அவருடைய முகம் யாரை பார்க்கும்? சங்கீதம் 11 அதனுடைய 7 சொல்கிறது, கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்பதாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் செம்மையாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய முகம் நம்மை நோக்கி இருக்கும். அப்பொழுது நாம் பார்த்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.